நேத்து நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுல ஹேஷ்டேக்ல வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு இதை பத்தி சுத்தமா எந்த ஐடியாவும் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ஒரு டீம் வந்திருந்தாங்க. அவங்க ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. இல்ல எனக்கு தெரியாதுன்னு சொன்னப்பதான் அவங்க ஒரு சில விஷயம் எல்லாம் சொன்னாங்க. இந்த தமிழ்நாட்டுல நமக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதுல மிக முக்கியமா மண், மொழி, மானம் சொல்லிட்டு எல்லா வகையிலயும் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றது எனக்கு புரிய வந்து. அவங்க சொன்ன மாதிரியே கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே ஹிந்தி திணிப்பு, கல்வி நிதி மறுப்பு, கீழடி இஷ்யூ, தொகுதி மறுவரைன்ற பேர்ல நம்மளை எல்லாருமே போட்டு நசுக்குறாங்கன்றது எனக்கு நல்லா புரிய வந்தது. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இதை கண்டுக்காம இருக்க போறோம்? பாஸ்ட் லைஃப்ல நமக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க எல்லாரும் கூடி நின்னு பேசி நமக்கு எந்த பிரச்சனையுமே வராத அளவுக்கு அவங்கள நம்ம பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டின்ற பேர்ல நமக்கு வர வேண்டிய பல கோடி ரூபாய் வந்து நமக்கு வராமலே போயிடுச்சு. இந்த கொஞ்ச நாளாவே நம்ம திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி ரொம்ப இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. நம்ம தமிழர்கள் எல்லாருமே காட்டு மிராண்டிங்கன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல ஒரு மினிஸ்டர் சொல்றாரு. இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒன்னா நிக்கணும். அதுக்காக தான் நம்ம சிஎம் சார் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணி, இதுல நம்ம எல்லாருமே ஒன்னா நின்னா நம்மள யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஒன்னா நின்னு காட்டுவோம்.
தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க இணைவோம். ஓரணியில் தமிழ்நாடு.